மாசமாக இருக்கிறவங்க கவனமாக கேட்டுக்கோங்க. அரசு மருத்துவமனைக்கு போனாலும் சரி, தனியார் மருத்துவமனைக்கு போனாலும் சரி, சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட் எடுக்கணும், சாப்பிட்ட பிறகு ஒரு டெஸ்ட் எடுக்கணும். எப்படியும் அரை நாள் அப்படி இல்லைன்னா ஒரு நாள் ஆகிடும். நான் இங்கே அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா மயக்கம் வந்துடும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுக்கக்கூடிய டெஸ்ட்டை எடுத்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு ஒன் ஹவர் வெயிட் பண்ணி திரும்பி ஒரு டெஸ்ட் எடுப்பாங்க. சுகர் டெஸ்ட் எடுப்பாங்க, குளுக்கோஸ் டெஸ்ட் எடுப்பாங்க. டெஸ்ட்டை எடுக்காத காலகட்டம்லாம் இருக்குது. நம்ம அம்மா காலத்திலலாம் வந்து எத்தனை முறை ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பாங்கன்னு தெரியாது. குழந்த பிறக்கிறப்ப தான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பாங்க. அப்போ உள்ள காலகட்டத்தில் சில நோய்கள் வரல. அதுக்கப்புறம் ஒரு சில டெஸ்ட்டு மட்டும் எடுத்தவங்களும் இருக்காங்க. நான்லாம் ஃபஸ்ட்டு குழந்தைக்கு மூணு ஸ்கேன் எடுத்தேன். இப்போ ரெண்டாவது குழந்தைக்கு அஞ்சு ஸ்கேன் எடுத்தேன். ஏன்னா வந்து ஏதோ தெரியாத வகையில் ஏதாவது ஒரு நோய் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க. அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம்னு நினைக்காதீங்க. டைம் ஆகிடும், ஒரு நாள் ஆகிடும், மயக்கம் வரும். நீங்கள் அழகாக அங்கேயே ரெஸ்ட் எடுக்கலாம். வீட்டிலேருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு டெஸ்ட் எடுக்கலாம்.